வெல்கம் டு அவர் ஆன்மீக களஞ்சியம் சேனல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மகாபிரிவா மகிமையில் திருமுருகாற்றுப்படை படிக்க சொல்லு எல்லாம் சரியாயிடும் என்று வானதி திருநாவுக்கரசின் தங்கை மீனாளுக்கு பெரியவா செய்த அருளை தெரிந்து கொள்ளலாம் சென்னை எண்ணூருக்கு சற்று தலைவில் உள்ளது காட்டுப்பள்ளி என்னும் சிறு கிராமம் கடலின் கழிமுகப் பகுதியில் உள்ளது அது அந்த கிராமத்தை அடைய வேண்டும் என்றால் தரைமார்க்கமாக வழியில்லை படகு வழியாக கடலில் ஒரு கிலோமீட்டர் தூரம் போய்த்தான் அந்த தீவான கிராமத்தை அடைய வேண்டும் காஞ்சி மகான் இந்த இடம்தான் என்று இல்லை எங்கும் போகக்கூடியவராயிற்றே ஒரு சமயம் அங்குதான் பரமாச்சாரியார் தனது பரிவாரத்தோடு முகாமிட்டிருந்தார் படகில் போய் அவரை பார்த்துவிட்டு வர பக்தர்கள் தவறவே இல்லை தெய்வத்தின் தரிசனத்திற்கு எங்கு வேண்டுமானாலும் போகலாமே மனதில் மட்டும் பக்தி என்று ஒன்று இருந்தால் அந்த சமயம் வானதி திருநாவுக்கரசின் தங்கை மீனாளுக்கு உடல் நலம் மனநலம் இரண்டுமே குன்றியிருந்தன எதையும் சாப்பிடாமல் பிரமை பிடித்தவர் போல் எப்போதும் காட்சியளிப்பாள் எதற்கும் காஞ்சி மகானை பரிபூரணமாக நம்பும் திருநாவுக்கரசு தன் தங்கையை அழைத்து கொண்டு தாயார் மற்றும் குடும்பத்தாருடன் படகின் மூலமாக காட்டுப்பள்ளி கிராமத்திற்கு சென்றார் சென்றவுடன் மகானின் தரிசனம் கிடைக்க தனது தங்கையின் உடல்நிலையை பற்றி அவரிடம் மெதுவாக சொன்னார் திருநாவுக்கரசு எல்லாவற்றையும் கேட்டபின் மகான் தங்கை மீனாலை பார்த்தார் பிறகு அவரது பார்வை அவரது குடும்பத்தார் பக்கமும் திரும்பியது மகானின் கண்களின் ஒளி விசேஷமே எல்லா நோய்களையும் போக்கவல்லதல்லவா மகான் சிறிது நேரம் மௌனமாக இருந்துவிட்டு பிறகு சொன்னார் அவளை தினமும் திருமுருகாற்று படை படிக்க சொல்லு எல்லாம் சரியாகிவிடும் என்று சொன்னார் அவளுக்கு அதிகம் படிக்க தெரியாதே என்று மெதுவாக மகானிடம் திருநாவுக்கரசு சொன்னார் அதனால் என்ன தெரிஞ்சவரை படிக்கச் சொல்லு இல்லைன்னா யாராவது தெரிஞ்சவா படித்து காட்டட்டுமே திருமுருகாற்றுப்படை பாடல்கள் அவள் காதில் விழுந்தால் போதும் என்று சொல்லி தன் கையை உயர்த்தி மீனாளுக்கு அருளாசி வழங்கினார் அவர்கள் எல்லாரும் வணங்கி மகானிடம் விடை கொண்டு திரும்ப முயன்றார்கள் சற்று தூரம் வந்தவுடன் மடத்தி நாட்கள் அவர்களை அழைத்தார்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் சாப்பாடு போட்டு உபசரித்து அனுப்பணும்னு தெரியவ உத்தரவு என்று சொன்னபோது திருநாவுக்கரசு வியந்துதான் போனார் அந்த மாதிரி ஒரு தீவில் எதுவுமே சாப்பிட கிடைக்காது இவர்களும் ஊருக்கு திரும்பித்தான் சாப்பிட வேண்டும் இது அந்த மனித தெய்வத்திற்கு தெரியாதா தன் பக்தர்களை எப்போது அவர் பற்றினியோடு அனுப்பியிருக்கிறார் மகானின் கருணையை வியந்து வியந்து போற்றிவிட்டு திருநாவுக்கரசு தன் குடும்பத்துடன் வடை பாயசத்துடன் விருந்து சாப்பிட்டுவிட்டு ஊர் திரும்பினார் மகான் சொன்னவாறே மீனாளிடம் திருமுருகாற்றுப்படை புத்தகத்தை கொடுத்து படிக்கச் சொன்னார்கள் ஒரே மாதம்தான் மீனாள் பூரண குணமடைந்தாள் மனக்கோளாறு முழுமையாக விலகி இயல்பு நிலைக்கு அவள் வந்தது காஞ்சி மகானின் பேரருள்தான் என்கிறார் பதிப்பக ஜாம்பவான் திருநாவுக்கரசு மகானிடம் பரிபூர்ண சரணாகதி அடைந்தவர்களை அவர் என்றுமே மறந்ததும் இல்லை கைவிட்டதும் இல்லை ஹரஹரஸ் சங்கர ஜெய் ஜெய் சங்கர ஹரஹரஸ் சங்கர ஜெய் ஜெய் சங்கர மகா பிரியவாச்சரணம் இதுபோல் மகாப்பிரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திவிடுங்க நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் மகாபிரிவ மகிமை மகாபிரிவ அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க ஹரஹரஸ் ஜெய் ஜெய ஜெய்சங்கர் ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய்சங்கர மகா சரணம்